வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களே, 50 வருடங்களுக்கு பிறகு பெரும் ராஜயோகம் மலரும். அதிர்ஷ்டமழை உங்கள் வாழ்க்கையை குளிர்விக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் உங்களை தழுவும். கடந்த வருடத்தின் கஷ்டம் இனி வராது. அதாவது சிம்ம ராசி ஒரு சூரியன் ஆட்சி செய்கிற ராசி. இது ஒளிகளையும் ஆண்மைகளையும் நம்பிக்கைகளையும் பிரதிபலிக்கும் ஒரு பேரரசு போன்ற ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கையில் பிரமாண்டமாக சிந்திப்பவர்கள். அவர்கள் சாதாரணம் என்ற சொல்லையே வெறுக்கிறார்கள். அவர்களின் ஒவ்வொரு சிந்தனையிலும் ஒரு ராஜகுணம், ஒரு பெருமை, ஒரு தனித்துவம் அடங்கியிருக்கும். சூரியன் அவர்கள் ஆதி கிரகமாக இருப்பதால் அவர்கள் எங்கிருந்தாலும் மையமாக மாறுவார்கள். ஒரு கூட்டத்தில் பேசும்போது சிம்ம ராசிக்காரரின் குரல் மற்றவர்கள் எல்லோருக்கும் வலிமைகளையும் உற்சாகத்தையும் தரும். அவர்கள் ஒருபோதும் தாழ்ந்து நினைக்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு தன்னம்பிக்கையின் வெளிச்சம் கொண்டவர்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் இதயத்தில் பெரும் அன்பையும் கருணையும் வைத்திருப்பவர்கள். அவர்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் மிகவும் விசுவாசமானவர்கள். ஆனால் அவர்கள் மனதில் யாரையும் அவமதிக்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் யாராவது தங்களை குறைத்து நினைத்தால் அவர்கள் அந்த நிமிஷத்திலேயே தங்கள் உள்மன இராணுவத்தை இயக்கி தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் வெற்றி பெறும் வரை ஓய்வெடுக்க மாட்டார்கள். ராஜ மரபு போல வாழ விரும்பும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வீட்டிலும் தொழிலிலும் சமூகத்திலும் நான் எனது வழியில் வாழ்வேன் என்ற கோட்பாட்டுடன் இருப்பவர்கள். அவர்கள் பிறந்த இடம் சிறியது என்றாலும் அவர்களின் கனவுகள் எப்போதும் பெரியது. அதேபோல் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பது அவர்களின் பெருமைகளை வெளிப்படுத்தும் முக்கிய காரணம். சூரியன் ஒளியைப் போல அவர்கள் எப்போதும் தங்கள் வாழ்வில் ஒளி பரப்புபவர்கள். மற்றவர்கள் தளர்ந்தாலும் இவர்களுக்கு அந்த நான் முடிப்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உயிருடன் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் நுழைந்தால் அதனை முழுமையாக நிறைவேற்றும் ஆற்றல் கொண்டவர்கள். எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அவர்கள் அதை எதிர்கொண்டு வெற்றியை தங்களுடைய கையால் பிடிப்பார்கள். சூரியனின் ஆற்றல் இவர்களின் முகத்தில், குரலில், நடையில் கூட ஒளிந்திருக்கும். சிலர் அவர்களை பெருமைக்காரர் என்று கூட நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் தன்னம்பிக்கையின் உருவம்தான். அதே போலதான் சிம்மராசிக்காரர்கள் வெளிப்படையாக வலிமையானவர்களாக தோன்றினாலும் அவர்களின் இதயம் மிக வலுவானது. அவர்கள் ஒருவரை உண்மையாக நேசித்தால் அந்த அன்பை அவர்களின் உயிராக மதிப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக தங்களை தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் கடுமையாக கோபமடைவார்கள். ஆனால் அந்த கோபம் சில நிமிடங்களுக்கே பிறகு அவர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தும். அவர்கள் மற்றவர்களை ஊக்குவிப்பதில், மற்றவர்களுக்கு தைரியம் கொடுப்பதில் வல்லவர்கள். ஒரு சிம்ம ராசிக்காரர் உங்கள் பக்கம் இருந்தால் நீங்கள் ஒருபோதும் தனிமையில் இருப்பது போல உணர மாட்டீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒளியால் நிரப்பி விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைவர்கள். ஒரு குழுவில் அவர்கள் தாமாகவே முன்னிலை பிடிப்பார்கள். ஏனென்றால் அவர்களின் குரலும் தீர்மானமும் மற்றவர்களை ஈர்க்கும். அவர்கள் ஆட்சி செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் அது ஆணவத்தால் அல்ல. அவர்களால் தங்கள் திறமையால் தங்களின் வட்டாரத்தை உயர்த்த விரும்புகிறார்கள். தொழிலில் அவர்கள் மேலாண்மை, நிர்வாகம், ஊக்கமூட்டல் போன்ற துறைகளில் பெரும் வெற்றி பெறுவார்கள். இவர்களின் தலைமையில் மையத்தில் நம்பிக்கை, தெளிவு, உறுதி ஆகியவை அடங்கியிருக்கும். அவர்கள் தோல்வியால் துவண்டு போக மாட்டார்கள். மாறாக அந்த தோல்வியை வெற்றியாக மாற்றும் ஆற்றல் அவர்களுக்கு உண்டு. அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் சூரியனின் அற்புத ஆட்சிக்குள். சிம்ம ராசிக்கு ஆதிக்கம் செலுத்தும் கிரகம் சூரியன் என்பதால் இவர்களின் ஜாதகத்தில் சூரியன் எங்கு அமர்ந்திருக்கிறதோ அங்கிருந்து அவர்களின் வாழ்க்கையில் ஒளி வெளிப்படும். சூரியன் உயர்நிலையில் அமர்ந்திருந்தால் இவர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக மாறுவார்கள். அரசியலில், நிர்வாகத்தில், பெரிய நிறுவனங்களில், தலைமை பதவிகளில் இவர்களின் பிரகாசம் தெரியும். சூரியனுடன் சேரும் குரு இவர்களுக்கு அறிவின் ஆழத்தையும் கருணைகளையும் தரும். செவ்வாய் சேரும் போது துணிச்சலையும் வீரத்தையும் கூட்டும். ஆனால் சனி அருகில் இருந்தால் சிறு சவால்கள் வரலாம். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் அதை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுடைய கிரக நிலை அவர்களை சூழ்நிலைக்கேற்ற வீரர்களாக வடிவமைக்கும். எதில் வந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் சாதாரணமாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் நான் எப்படி தலைவராகலாம் என்ற எண்ணத்தில் இருப்பார்கள். மேலாண்மை, அரசியல், ஊடகம், திரைப்படம், கலை, கல்வி மற்றும் மருத்துவம் போன்ற துறைகளில் அவர்கள் பிரகாசமாய் விளங்குவார்கள். ஒருமுறை ஒரு இலக்கை நிர்ணயித்தால் அதை அடையும் வரை அவர்கள் ஒரே திசையில் பயணிப்பார்கள். வேலைக்கு செல்லும் போது கூட அவர்கள் ஒருவித பெருமையோடு தங்கள் தனித்துவமான நடையில் நடப்பார்கள். அவர்கள் தங்கள் செயல்களால் மற்றவர்களுக்கு ஊக்கமளிப்பார்கள். பலர் அவர்களை பின்பற்றுவார்கள். ஏனென்றால் அவர்கள் வழிகாட்டும் ஒளி தோல்வி வந்தாலும் அதை தங்கள் அனுபவமாக கருதி அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றுவார்கள். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் பிள்ளைகள் என்று கூட சொல்லலாம். அவர்கள் சில நேரங்களில் முயற்சிக்காமல் கூட வெற்றி பெறுவார்கள். சூரியனின் கிருபையால் அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த நபர் வேறு மாதிரி பிரகாசமாக இருக்கும் என்ற பார்வையை பெறுவார்கள். அதிர்ஷ்டம் என்றால் இது அவர்களுக்கு மெல்ல வந்தாலும் வந்த பிறகு அது எப்போதும் நிலைத்திருக்கும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு திடீர் உயர்வு ஏற்படும். அது பெரிய பதவி, புதிய வாய்ப்பு அல்லது எதிர்பாராத பண வசதி ஆகிய எதுவாக இருக்கலாம். சிம்மராசிக்காரர் தங்கள் நம்பிக்கை மனப்பான்மையால் அதிர்ஷ்டத்தையே தங்கள் பக்கம் இழுக்கக்கூடியவர்கள். அவர் சொல்வார்கள், நான் நம்புகிறேன் என்பதாலே அது நடக்கும். அதுதான் இவர்களின் வாழ்க்கை மந்திரம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செல்வம் எப்போதும் மெல்ல மெல்ல சேரும். ஆனால் ஒரு கட்டத்தில் அது பெருகி பெருகி அவர்களையே ஆச்சரியப்படுத்தும். அவர்கள் உழைப்பதற்கும் ஆடம்பரமாக வாழ்வதற்கும் சமநிலை காப்பவர்கள். ஒரு பக்கம் ராஜ மரபு போல் வாழ்வார்கள், மற்றொரு பக்கம் உங்களுக்கு உதவும் மனம் கொண்டிருப்பார்கள். இவர்களிடம் பணம் வந்தால் அதை மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் செலவழிப்பார்கள். ஜாதகத்தில் குரு, சூரியன் மற்றும் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். அதாவது அதிகாரம், செல்வம், மரியாதை, பெருமையெல்லாம் ஒன்றாக கூடும். இவர்களின் வீடு பெரியது, வாகனம் பிரமாண்டம், வாழ்க்கை சீரழியாதது. சூரியனின் ஒளி இவர்களின் செல்வ பாதையில் எப்போதும் பிரகாசிக்கும்.
அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் காதலை வெறும் உணர்வாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு மரியாதை. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த நபரை தங்கள் உலகத்தின் மையமாக ஆக்குவார்கள். அவர்கள் கொடுக்கும் அன்பு தீவிரமானது, உண்மையானது. ஆனால் அவர்களின் பெருமை காரணமாக அதை வெளிப்படுத்த சில நேரம் தாமதமாகலாம். குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் சிறந்த கணவன் அல்லது மனைவியாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் வீட்டை ராஜபட்டணம் போல பராமரிப்பார்கள். அழகு, ஒழுங்கு, பெருமை அனைத்தும் கலந்து இருக்கும். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நம்பிக்கை, தைரியம், குணநலம் ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பார்கள். ஒருமுறை குடும்பத்தை தாங்கி நிற்கும் பொறுப்பை எடுத்தால் அவர்கள் அந்த வீட்டின் சூரியனாகி ஒளிவிடுவார்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் எதையும் கற்றுக்கொள்ளும் போது அதனை வெறும் புத்தக அறிவாக அல்லாமல் வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் நோக்கில் கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் பள்ளியிலிருந்தே ஆசிரியர்களின் கவனத்தை ஈர்ப்பவர்கள். அவர்களின் உரையாடல் திறன், தைரியம் மற்றும் நம்பிக்கை மற்றவர்களை ஈர்க்கும். கல்வித்துறையில் இவர்களுக்கு அதிகம் பொருந்தும் பாடங்கள் மேலாண்மை, அரசியல், அறிவியல், கலை, நாடகம், மொழி, ஊடகம் மற்றும் வரலாறு. சூரியனின் குரல் இவர்களுக்கு வலிமை தருவதால் அவர்கள் பேசும் திறன் மிகுந்தவர்களாக மாறுவார்கள். பலர் சிறந்த வக்கீலாகவும் பேராசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் விளங்குவார்கள். அறிவு இவர்களுக்கு ஒரு ஆற்றல். அது அவர்களை அரசனாக நிற்க வைக்கும் அறிவு வலிமையாகும். சிம்ம ராசிக்காரர்களின் மனநிலை மிக வித்தியாசமானது. அவர்கள் வெளிப்படையாக வலிமை மிக்கவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். ஒருவரின் வார்த்தையால் அவர்களுக்கு ஆழமான காயம் ஏற்படலாம். ஆனால் அவர்கள் அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் தங்களை உறுதியோடு காட்டுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் தங்களுக்கே சொல்லிக் கொள்வார்கள், நான் இன்னும் வலிமையாவேன். சிம்ம ராசிக்காரர்களின் மனம் எப்போதும் கற்பனை, சுயமரியாதை மற்றும் பெருமை கலந்ததாக இருக்கும். அவர்கள் தங்களுக்கே பெரிய கனவுகளை அமைத்து கடனை அடைப்பதற்காக போராடுவார்கள். அவர்களின் மனநிலை தீயாய் எரிந்தாலும் அதன் உள்ளே ஒரு பொன்னான அன்பு நெருப்பு எப்போதும் திகழும். சிம்ம ராசிக்காரர்கள் சமூகத்தில் எப்போதும் மையமாக இருப்பவர்கள். அவர்கள் பேசும் குரல், அவர்களின் நம்பிக்கை, அவர்களின் நேர்மையான அணுகுமுறை எல்லாம் மற்றவர்களின் மனதில் மதிப்பையும் ஈர்ப்பையும் உருவாக்கும். ஒரு நிகழ்ச்சியில் அவர்கள் இருந்தால் மக்கள் தன்னிச்சையாக அவர்களை நோக்கி பார்ப்பார்கள். அவர்கள் பேசும் போது அந்த இடம் ஒளிர்ந்துவிடும். அவர்கள் சமுதாய சேவையிலும் ஆர்வம் உள்ளவர்கள். பிறருக்கு உதவுவதில் பெருமை கொள்பவர்கள். அவர்களுக்கு புகழ் என்பது வெறும் பெருமையல்ல, அது ஒரு பொறுப்பு. சமூகத்தில் ஒரு நல்ல தலைவராக இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டி நம்பிக்கையை விதைப்பது இவர்களின் வாழ்க்கையின் இலக்காக மாறும். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் நண்பர்களை எளிதாக உருவாக்க மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை யாரையும் நம்பினால் அவர்களுக்காக உயிரை தியாகம் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு நட்பு என்பது உறுதி, ஒரு மரியாதை. அவர்கள் எப்போதும் தங்கள் நண்பர்களை ஊக்குவிப்பார்கள், அவர்களுக்கு உதவுவார்கள். ஆனால் தங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் வெளிப்படுத்த மாட்டார்கள். இவர்களின் சுற்றத்தில் இருக்கும் நண்பர்கள் சிம்மராசிக்காரர்களின் நேர்மைகளையும் நம்பிக்கைகளையும் பாராட்டுவார்கள். அவர்கள் விரும்பும் நண்பர்கள் சுயமரியாதை உடையவர்கள், நம்பிக்கையுடன் இருப்பவர்கள், உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களின் உறவுகள் நீண்ட காலம் நிலைக்கும். ஏனென்றால் அவர்கள் அதனை இதயத்தால் காப்பவர்கள்.
மேலும் எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் எப்போதும் ஒளி நிறைந்தது. சில நேரங்களில் வாழ்க்கை சவால்களை தரலாம், ஆனால் அவர்கள் அதை வெற்றி பாதையாக மாற்றுவார்கள். வருங்காலங்களில் இவர்களுக்கு பெரும் உயர்வுகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், செல்வ வளங்கள் மற்றும் சமூக மரியாதை அதிகரிக்கும். சூரியனின் சக்தி அவர்களை எப்போதும் வழிநடத்தும். அதனால் அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் ஒளிவிழா எப்போதும் தொடரும். 35 வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் மாறும். அந்த மாற்றம் அவர்களை பெரும் மேடைகளில் நிறுத்தும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி, தொழிலிலும் நிலைத்தன்மை, சமூகத்திலும் மதிப்பு, எல்லாவற்றிலும் அவர்கள் தங்கள் முயற்சியால் வென்று விடுவார்கள். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சாதாரணமல்ல. அது ஒரு ராஜ மரபு கொண்ட பந்தம். அவர்கள் வாழ்க்கை துணைவிடமிருந்து அன்பு மட்டுமல்ல, மரியாதைகளையும் எதிர்பார்ப்பார்கள். அவர்கள் தங்களின் மனதில் ஒரு தனித்துவமான உலகம் அமைத்துக் கொள்வார்கள். அதில் இணையும் துணை அவர்களுக்கு சமநிலை கொண்டவராக இருக்க வேண்டும். அவர்களின் அன்பு தீவிரமானது. அவர்கள் நேசித்தவரை தங்கள் உலகத்தின் மையமாக்குவார்கள். அவர்கள் உறவுகளில் நம்பிக்கையை மிகுந்த முக்கியத்துவம் பார்க்கிறார்கள். சிறு தவறுகளும் இவர்களை காயப்படுத்தலாம். ஆனால் அவர்களால் மன்னிக்க முடியாதது இல்லை. அவர்களுடைய இதயம் பெரியது. திருமணத்திற்கு பிறகு அவர்கள் குடும்பத்தில் தலைமை பொறுப்பை தாமே ஏற்றுக்கொள்வார்கள். தங்கள் துணையை அன்போடு வழிநடத்துவார்கள். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை உண்மையான அன்பின் ஒளிமயமான அரண்மனை போல இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் வலிமை மிக்கவர்கள். சூரியனின் ஆட்சியில் இருப்பதால் அவர்களுக்கு உடலில் இயற்கையான ஆற்றலும் தைரியமும் நிறைந்திருக்கும். ஆனால் அவர்களின் பிரச்சனை அவர்கள் ஓய்வெடுப்பதை மறந்து கடுமையாக உழைப்பது. இதனால் சில நேரங்களில் மன அழுத்தம், இரத்த அழுத்தம் அல்லது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அவர்களுக்கு தன்னலம் ஒரு கடமை என்பது மறக்கக்கூடாது. சூரியனின் ஆற்றலை நிலைநிறுத்தும் பொருட்டு அவர்களுக்கு காலையில் சூரிய ஒளியில் நடப்பது, தியானம் செய்வது மற்றும் தண்ணீரை அதிகம் குடிப்பது மிகவும் அவசியம். சிம்ம ராசிக்காரர்கள் மனநலத்திலும் தைரியமிக்கவர்கள். எந்த நோயும் வந்தாலும் அவர்கள் நான் இதை வெல்வேன் என்ற நம்பிக்கையால் அதை அடக்கி விடுவார்கள். அவர்களுடைய ஆரோக்கியம் அவர்களது மனப்பாங்கின் பிரதிபலிப்புதான். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிப்படையாக உலகளாவிய தோன்றினாலும் அவர்களின் உள்ளுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக தீபம் எப்போதும் புரிந்து கொண்டே இருக்கும். அவர்கள் சூரியனை, இறைவனை வெறும் பக்தராக அல்ல, ஒரு நண்பனாக அல்லது வழிகாட்டியாக பார்க்கிறார்கள். இவர்களுக்கு தியானம், யோகா மற்றும் சூரிய நமஸ்காரம் போன்ற வழிபாடுகள் பெரும் பலன் தரும். அவர்கள் தங்கள் ஆன்மீக வழியில் செல்வது தாமதமாக நடக்கும். ஆனால் ஒருமுறை அந்த பாதையை தொடங்கினால் அவர்கள் தங்கள் உள்ளத்தின் ஒளியை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கும் ஒளி எழுப்புவார்கள். அவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் ஆன்மீக நுண்ணறிவை எளிதாக உணர்வார்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு தெய்வீக நோக்கம் கொண்ட பயணம் போல இருக்கும். அங்கு ஒவ்வொரு படியும் ஒளியால் நிரம்பியிருக்கும். அதேபோல்தான் சிம்மராசிக்காரர்கள் மீது செல்வ தெய்வமான லட்சுமி எப்போதும் ஒரு பிரகாசமான பார்வையுடன் இருப்பார்கள். அவர்கள் சிறுவயதில் சிரமங்களை சந்தித்தாலும் நடுப்பகுதியிலிருந்து அவர்களின் பொருளாதாரம் பெருகும். அவர்களுக்கு பணம் சேரும் வழிகள் பல இருக்கும். சம்பளம், முதலீடு, கலை, தொழில் மற்றும் மரபு கடமைகள். ஆனால் அவர்கள் செல்வத்தை பெருமையாக அல்ல, செயல் சக்தியாக பார்க்கிறார்கள். அவர்கள் பணத்தை நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்துவார்கள். உதாரணமாக கல்வி, சமூக நலன் அல்லது குடும்ப முன்னேற்றம். லட்சுமி இவர்களுக்கு பெரும் நம்பிக்கையின் மன அமைதிகளையும் அளிப்பார். ஒரு சிம்ம ராசிக்காரர் தம் உழைப்பால் பெற்ற செல்வத்தை பகிர்ந்தாலே அவர்களின் வாழ்க்கையில் செல்வத்தின் நீரோடை ஒருபோதும் காயாது. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் புகழை தங்கள் பாதையில் எழுதி கொண்டே செல்கிறார்கள். அவர்கள் தங்கள் திறமையாலும் தைரியத்தாலும் வருங்காலத்தில் பெரும் உயரங்களை அடைவார்கள். 40 வயதிற்கு பிறகு இவர்களின் பெயர் சமூகத்தில் ஒலிக்கத் தொடங்கும். 50க்கு பிறகு அவர்கள் தங்கள் துறையில் ஒரு அடையாளமான நபராக மாறுவார்கள். அரசியல், தொழில், கல்வி, கலை அல்லது சேவை எதிலும் அவர்கள் மக்களின் நினைவில் நிலைத்திருப்பார்கள். சூரியனின் ஒளி இவர்களை எப்போதும் வழி நடத்துவதால் அவர்கள் எந்த இருளிலும் மூழ்க மாட்டார்கள். அவர்களின் புகழ் தங்கள் பிறந்த ஊரிலிருந்து உலகம் முழுவதும் பரவலாம். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு வரலாறு போல மாறும். அவர்களின் பெயர் ஒரு நாள் ஒளியாக நினைவில் நிற்கும். அதேபோல் உங்களுக்கு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இது இருக்கும். சில நொடிகளில் எடுக்கப்படும் ஒரு சிறிய முடிவு கூட உங்கள் வாழ்க்கை திசையை மாற்றக்கூடும். அதனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் ஆழ்ந்த சிந்தனை அவசியம். உங்களுக்குள் மறைந்து கிடக்கும் திறமைகள் வெளிப்படும் நாள். அதனால் நீங்கள் முயன்றால் வெற்றியும் சாதனையும் நிச்சயம் உங்களுக்கே. தொழில் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும். புதிய பொறுப்புகள் அல்லது வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆரம்பத்தில் சற்று குழப்பமாக இருந்தாலும் அதிலிருந்த நன்மைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும் வாய்ப்புகளும் உண்டு. பணியிடத்தில் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடாமல் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். பண விஷயங்களில் கவனமாக இருக்கவும். பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். பழைய கடன்களை தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப செலவுகளில் சிக்கனமாக நடந்தால் மன நிம்மதி அதிகரிக்கும். சேமிப்பில் சிறிய உயர்வும் உண்டு. காதல் வாழ்க்கையில் இனிமை கூடும். கடந்த கால குழப்பங்கள் தெளிவாகி உறவில் நம்பிக்கை உருவாகும். திருமணமானவர்களுக்கு துணைவியிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். தனி நிலைவர்களுக்கு புதிய நட்பு தொடங்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக உடல் சோர்வு, தலைவலி, மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். ஓய்வெடுத்து தண்ணீர் நிறைய குடித்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தியானம் அல்லது சிறிய நடைபயிற்சி மன அமைதிகளை தரும். அதேபோல் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்து வந்தால் மனதில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்களுக்காக எல்லா விதத்திலும் உறவுகள் தாங்கி நிற்பார்கள். மிகப்பெரிய பலமும் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த அனைத்து விஷயங்களும் இனி நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் மாறும். மன அழுத்தம் தீரும். உறவுகளினால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்கள், உத்தியோகம், வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் நல்ல அனுகூலம் காணப்படும். சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாம் தீரும். அற்புதமான நேரமாக இருக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். துணைவியுடன் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை தரும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணவரவுகளில் இருந்த தடைகள் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். திட்டமிட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளில் வெற்றி பெறக்கூடிய நல்ல காலகட்டம். நரம்பு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தூக்கமின்மையில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குளிர்ச்சியை தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவதில் மிகுந்த கவனம் தேவை. தெய்வ சன்னதிகானத்து சென்று வரும் பிராப்தம் உண்டாகும். சனிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு செய்வது இரட்டை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலில் பிறந்த தலைவர்கள். அவர்களுக்கு பணிபுரியலாம், ஆனால் வழிநடத்தும் திறமை அவர்களின் இரத்தத்திலேயே உள்ளது. அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அரசு, தனியார், கலை, ஊடகம், கல்வி அல்லது தொழில் முனைவு, அவர்கள் ஆட்சியை நிலைநிறுத்துவார்கள். அவர்கள் திட்டமிடும் விதம் துல்லியமானது, பேச்சுத்திறன் ஆழமானது, முடிவுகள் தெளிவானது. அவர்களின் ஆளுமை ஒரு நிறுவனத்தையே மையப்படுத்திவிடும். பணியாளர்கள் அவர்களை தலைவராக அல்ல, உத்வேகத்தின் அடையாளமாக பார்க்குவார்கள். சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் தொழில் உச்சத்தை அடைவார்கள். அந்த நிலையை பெற்ற பிறகு அவர்கள் அதிலிருந்து ஒருபோதும் கீழே விழ மாட்டார்கள். அவர்கள் தொழில் அவர்களின் ஆட்சி களமாக மாறும். அங்கு அவர்களின் பெயர் மரியாதையோடு உச்சியில் ஒலிக்கும். சிம்மராசிக்காரர்கள் கலைத்துறையில் அற்புதமான திறமைகள் கொண்டவர்கள். அவர்கள் பேசும் விதம், நடக்கும் விதம், முகப்பாவனைகள், குரல் எல்லாமே ஒரு மேடைக்கேற்ப பொருந்தும். நடிகர், பேச்சாளர், எழுத்தாளர், பாடகர், கவிஞர் அல்லது மேடை நிர்வாகி என எதில் ஈடுபட்டாலும் அவர்கள் அந்த துறையில் தங்கள் அடையாளத்தை உருவாக்குவார்கள். அவர்கள் கலைகளை வெறும் தொழிலாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களுக்கொரு உயிர்மொழி. அவர்களின் படைப்புகள் பெரும்பாலும் பெருமை, உண்மை மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றை பிரதிபலிக்கும். சூரியனின் ஒளி இவர்களின் கலை ஆற்றலை ஊட்டுவதால் அவர்கள் மேடையில் நிற்கும் போதும் சமூகத்தில் பேசும் போதும் ஒரு கதிரவன் போல பிரகாசிப்பார்கள். இவர்களின் கலை உலகம் அவர்கள் ஆன்மாவுக்கு ஒரு வெளிப்பாடு. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த இடத்திற்கு போனாலும் அவர்களை கவனிக்காமல் இருக்க முடியாது. அவர்கள் சொற்களாலும் செயல்களாலும் மக்களை ஈர்க்கும் திறமை கொண்டவர்கள். அவர்களின் நம்பிக்கை பிறரை ஊக்குவிக்கும். அவர்களின் உறுதி பிறரை நம்பச் செய்யும். அவர்கள் எப்போதும் மக்கள் என்னை பின்பற்றினால் நான் நியாயமான பாதையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்வார்கள். இதுவே அவர்களை ஒரு சமூக தலைவராக உருவாக்கும். அவர்கள் சமூக பணியில் ஈடுபடுவார்கள். பிறரின் நலனுக்காக போராடுவார்கள். பலர் இவர்களின் வழியில் சென்று தங்கள் வாழ்க்கைகளையும் மாற்றிக்கொள்வார்கள். சிம்ம ராசிக்காரர் ஒருவரின் சொல் கூட ஒரு கூட்டத்தின் மனநிலையை மாற்றும் சக்தி கொண்டது. அதுதான் இவர்களின் இயல்பான ஒளி. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் பெருமையில் பிரதிபலிப்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வி, நல்ல குணம், பெரிய இலக்குகள் இருக்கும். சூரியனின் ஆசிர்வாதத்தால் இவர்களின் பிள்ளைகள் சமூகத்தில் பெயர் பெற்றவர்களாக மாறுவார்கள். சிலர் தங்கள் பெற்றோரின் பாதைகளை பின்பற்றுவார்கள். சிலர் புதிய துறைகளில் தங்கள் ஒளியை பரப்புவார்கள். சிம்மராசிக்காரர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கடுமையான ஆனால் அன்பான வழிகாட்டிகளாக இருப்பார்கள்.
அவர்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள், தைரியத்தை ஊட்டுவார்கள் மற்றும் சுயமரியாதை முக்கியமாக சொல்லிக் கொடுப்பார்கள். இவர்களின் வீட்டில் பிள்ளைகள் தங்கள் பெற்றோரின் ஒளியில் வளர்ந்தாலும் அவர்கள் தாங்களாகவே ஒரு புதிய ஒளியாக மாறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு கதிரவன் போல் எப்போது எழுந்தாலும் பிரகாசத்துடன், எப்போது மறைந்தாலும் அமைதியுடனும் பெருமையுடனும் இருக்கும். முதிய பருவத்தில் அவர்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது பெருமையுடன் நான் என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தேன் என்று சொல்வார்கள். அவர்களின் சுற்றத்தில் பேரன்பு நிறைந்த குடும்பம், மரியாதை பெற்ற நண்பர்கள், அவர்களின் புகழை நினைக்கும் சமூகம் இருக்கும். அவர்கள் ஓய்வு காலத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு மன அமைதியை அடைவார்கள். பிள்ளைகள், பேரன்கள் அவர்களை ஒரு பெரிய மரம் போல மதித்து நிழலாக நினைப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் இறுதி பருவம் மெல்லிய ஒளியால் நிரம்பிய சூரிய அஸ்தமனம் போல் அமைதியான ஆன்மீகமான நிறைவேற்றம் பெற்ற பருவமாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் நேர்த்தியான கோட்டில் செல்லாது. சில சமயம் புயல் போல் சோதனைகள் வரும், சில சமயம் அமைதியான கடல் போல் அமைதி நிலவும். ஆனால் அவர்களின் உள்ளம் ஒரு கதிரவன் போல எப்போதும் தன்னம்பிக்கையுடன் எழுந்திருக்கும். ஒருவேளை தொழிலில் ஒரு பின்னடைவு அல்லது உறவுகளில் சிறு மனக்கசப்பு ஏற்பட்டாலும் அவர்கள் அதை தைரியத்தால் எதிர்கொள்வார்கள். இந்த மாற்றங்கள் அவர்களை உடைக்காது, மாறாக மேலும் வலிமை சேர்க்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றத்தையும் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு புதிய யுத்தத்தின் தொடக்கம் என காண்பார்கள். அவர்கள் தோல்விகளை பயக்கப்பட மாட்டார்கள், அதிலிருந்து வெற்றியின் பாடங்களை எடுத்துக்கொள்வார்கள். சோதனைகள் அவர்களை அழகாக வடிவமைக்கின்றன. எவ்வாறு தங்கம் தீயில் சுட்டால்தான் ஒளிரும், அதே போல சிம்ம ராசிக்காரர்களும் சோதனைகளின் வழியே பிரகாசிக்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் சூரியனின் ஒளி போல காலம் காலமாக பிரகாசிக்கும். ஒரு கட்டத்தில் அவர்களின் வாழ்க்கையில் பெரிய எழுச்சி நிகழும். அது தொழிலில் உயர்வு ஆகலாம், புகழில் வெற்றி ஆகலாம் அல்லது பணக்காரர் ஆகலாம். ஒரே நேரத்தில் பல வாய்ப்புகள் வந்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். பல எதிர்பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டம் இவர்களை கையாண்டு கொண்டிருக்கும். சில நேரங்களில் திடீரென வந்த சந்திப்பு, ஒரு முக்கியமான உறவு அல்லது வெளிநாட்டு அழைப்பு இவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும். இவர்களின் அதிர்ஷ்டம் பிற ராசிகளின் போல மெல்லியதாக இருக்காது, அது பெரும் வெடிப்பாக மாறும். அதே சமயம் அவர்கள் அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தும் அறிவும் அவர்களிடம் இருக்கும். அதுதான் அவர்களை நிலைநிறுத்தும் குணம். சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.